சட்டப்பேரவையில் பாமகவுக்கு அங்கீகாரம் அளிக்கும் விவகாரத்தில் பேரவைத் தலைவர் அறத்தை மதிக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயக நாட்டில் பேரவைத் தலைவர் உட்பட எவருக்கும் வானளாவிய அதிகாரம் கிடையாது என்று கூறியுள்ள அவர், நீதியை மதித்து நடக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை குழுவுக்கு முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை அங்கீகரிக்க சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தொடர்ந்து மறுத்து வருகிறார் என குறிப்பிட்டுள்ளார். நடுநிலை தவறாமல் செயல்பட வேண்டிய பொறுப்பில் இருக்கும் ஒருவர் அரசியல் காரணங்களுக்காக அறம் மற்றும் மரபுகளை மதிக்காமல் செயல்படுவது நியாயமல்ல. இந்த விஷயத்தில் பேரவைத் தலைவரின் செயல்பாடு கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டதற்காக சேலம் மேற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் இரா அருள் கடந்த ஜூலை 3ஆம் நாள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய சட்டப்பேரவை கட்சி கொறடாவாக மயிலம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றுடன் 108 நாட்கள் ஆகின்றன. அதேபோல் சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து GK மணி நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran, துணைத் தலைவராக மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் ஆகியோர் கடந்த செப்டம்பர் 24ஆம் நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டு 24 நாட்களாகிவிட்டன. இதற்கான எனது கடிதங்கள் பேரவைத் தலைவரிடம் கொடுக்கப்பட்டுவிட்டன. அது மட்டுமின்றி பலமுறை அவருக்கு நினைவூட்டல்கள் செய்யப்பட்டுவிட்டன. சட்டப்பேரவையிலும் இது தொடர்பாக பலமுறை வலியுறுத்தப்பட்டுவிட்டது. ஆனாலும் பயனில்லை. இந்த விவகாரத்தில் முடிவெடுப்பது மிகவும் எளிதானது. பாட்டாளி மக்கள் கட்சியில் மொத்தமுள்ள 5 உறுப்பினர்களில் ஒருவர் நீக்கப்பட்டுவிட்டார். மீதமுள்ள நால்வரில் மூவர் கூடி புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்துள்ளனர். அதற்கு கட்சியின் அரசியல் தலைமை குழுவும் ஒப்புதல் அளித்துள்ளது. இத்தகைய சூழலில் கட்சித் தலைவரான நான் அவர்களின் பெயர்களை பேரவைத் தலைவருக்கு அனுப்பியுள்ள நிலையில் அதை ஏற்றுக்கொள்வதுதான் முறையாகும். இந்த சிக்கலில் முடிவெடுக்க ஒரே ஒரு நிமிடம் போதுமானது. ஆனால் 100 நாட்களுக்கு மேலாகியும் பேரவைத் தலைவர் முடிவெடுக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை குழு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதை ஆய்வு செய்து வருவதாகவும் விரைவில் முடிவு எடுப்பதாகவும் இதுவரை கூறி வந்த பேரவைத் தலைவர் நேற்று பேரவையில் இந்த சிக்கல் எழுப்பப்பட்ட போது நிலைப்பாட்டை தலைகீழாக மாற்றிக்கொண்டார். பேரவையின் மொத்த எண்ணிக்கையில் 10 விழுக்காடு, அதாவது 24 உறுப்பினர்கள் உள்ள கட்சிகளை மட்டும்தான் பேரவையில் அங்கீகரிக்க முடியும். அவற்றுக்கு மட்டும்தான் பேரவை குழு தலைவர் உள்ளிட்ட பதவிகளை அங்கீகரிக்க முடியும். 24 உறுப்பினர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையில் உள்ள கட்சிகள் குழுக்களாக கருத முடியும். அவற்றின் பேரவை குழு நிர்வாகிகளில் செய்யப்படும் மாற்றங்களை அங்கீகரிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். ஒரு கட்சியை எதிர்க்கட்சியாக அங்கீகாரம் செய்வதற்கு மட்டும்தான் 10 விழுக்காடு உறுப்பினர்கள் தேவை. எதிர்க்கட்சியை தவிர மற்ற கட்சிகளின் நிர்வாகிகள் தேர்வும் பேரவைத் தலைவர்களால் அங்கீகரிக்கப்பட்டே வந்திருக்கின்றன.
அவ்வாறு அங்கீகரிக்கப்படுவதன் அடிப்படையில்தான் அனைத்துக் கட்சி கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு அழைப்புகள் விடுக்கப்படுகின்றன. ஆனால் அந்த மரபை வசதிக்கேற்ப பேரவைத் தலைவர் மாற்றக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைமையால் பரிந்துரைக்கப்பட்ட புதிய சட்டப்பேரவை நிர்வாகிகளுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும். அவர்களுக்கு முன்வரிசையில் இடமளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. இதை பேரவைத் தலைவர் ஏற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை. முதன்மை எதிர்க்கட்சியின் நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்படுவார் என்றால் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒற்றை உறுப்பினர்களான கொங்குநாடு மக்கள் கட்சியின் ஈஸ்வரன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன், இரு உறுப்பினர் கட்சியான மனிதநேய மக்கள் கட்சியின் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, 4 உறுப்பினர்களை கொண்ட மதிமுகவின் சதன் திருமலைக்குமார் ஆகியோர் எந்த அடிப்படையில் முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்டனர்? திமுக சின்னத்தில் வெற்றி பெற்ற அவர்கள் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான பிரிவில்தானே அமர வைக்கப்பட வேண்டும். அவர்களை முதல் வரிசையில் அமர வைப்பதற்கு பேரவையின் எந்த விதி இடமளித்தது? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் டி. ராமச்சந்திரன், மார்க்சிஸ்ட் கட்சியின் நாகை மாலி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிந்தனை செல்வன், பாரதிய ஜனதாவின் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் சம்பந்தப்பட்ட கட்சிகளின் சட்டமன்ற குழு தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டதால் தானே முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்டனர். அதே விதியை பாமகவுக்கு கடைபிடிப்பதில் பேரவைத் தலைவருக்கு என்ன தயக்கம்? அலுவல் ஆய்வுக்குழுவுக்கு இந்த கட்சிகளின் சட்டப்பேரவை குழு உறுப்பினர்கள் எந்த அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார்கள்? விவாதங்களில் பேச யாருடைய பரிந்துரையின் பெயரில் முதன்மை எதிர்க்கட்சி அல்லாத பிற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் என்பதை அப்பாவு விளக்குவாரா? எல்லா கட்சிகளுக்கும் ஒரு நீதி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் தனி நீதியா? அல்லது ஆளும் கட்சிக்கு தாளம் தட்டுவோருக்கு முன்வரிசை அளிப்பதுதான் பேரவைத் தலைவர் உருவாக்கிய புதிய விதியா? பாட்டாளி மக்கள் கட்சியின் நியாயமான வினாக்களுக்கு பதிலளிக்க முடியாத போதெல்லாம் இந்த விஷயங்களில் முடிவெடுப்பது தமது தனிப்பட்ட விருப்பம் என்றும் தமக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பதாகவும் பேரவைத் தலைவர் அப்பாவு கூறிக்கொள்கிறார். இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளில் முதலமைச்சர், பேரவைத் தலைவர் போன்ற எவருக்கும் வானளாவிய அதிகாரம் கிடையாது. அவை அனைத்தும் கற்பனைதான். இங்கு ஜனநாயகம்தான் அனைத்திற்கும் அடிப்படை என்பதை பேரவைத் தலைவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன்படியான நிர்வாகிகள் தேர்வை மதிக்க வேண்டும். தமிழ்நாட்டின் பேரவைத் தலைவர் இருக்கையை J. Sivasanmugam Pillai, U. Krishnarao, S. Chellapandian, Sipa Adithanar, K. Rajaram, PTR Palanivelrajan போன்றவர்கள் அலங்கரித்திருக்கின்றனர். அவர்களைப் போல அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களின் எதிர்பார்ப்பு. இனியாவது பேரவைத் தலைவர் அறத்திற்கு பணிய வேண்டும், நீதியை மதிக்க வேண்டும். அந்த வழியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை குழு தலைவராக SP Venkateswaran, துணைத் தலைவராக சதாசிவம், கொறடாவாக சி. சிவக்குமார் ஆகியோரை அங்கீகரிக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.